அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் உழவு, kural எண் 1031. சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை. இந்த சுழலும் உலகமானது ஏர்த்தொழில் புரிபவரின் பின்னால்தான் செல்கிறது. அதனால் எவ்வளவு துன்பங்கள் வந்தபோதிலும் உழவு தொழிலே முதன்மையான தொழிலாகும். This spinning world goes behind the farmers. Hence, whatever may be the challenges which come in the farming, farming is the primary occupation. இதற்கு என்னுடைய துடிப்பா, சுற்றும் பூமி செல்வது விவசாயி பின்னால், தடைகள் தாங்கி விவசாயமே செல்கிறது முன்னால். சுற்றும் பூமி செல்வது விவசாயி பின்னால், தடைகள் தாண்டி விவசாயமே செல்கிறது முன்னால். ஆதித்தொழில் என்று சொல்லக்கூடிய தொழில் உழவு தொழில். மனிதன் உருவான உடனேயே முதலில் செய்தது வேட்டையாடுதல். ஏன்னா விலங்குகளை தான் முதல்ல பார்க்கிறான். அதனால விலங்குகளை பார்த்து வேட்டையாடி பச்சையாகவே தின்கிறான். நெருப்பு கண்டுபிடித்த பிறகு சுட்டு தின்கிறான். காடுகளில் அவன் திரிந்த பொழுது அங்கிருந்த பழங்கள், கொட்டைகள், இலைகள், விதைகள் இதெல்லாம் புடுங்கி திங்கிறான். இதற்கப்புறம் அவன் கொஞ்சம் நதிக்கரையோரம் வருகிறான். நதிக்கரையோரத்தில் வரும்பொழுது அங்கே அவன் விவசாயம் செய்ய ஆரம்பிக்கிறான். அதுதான் ஆதித்தொழில். அப்ப வேட்டையாடுதல் ஆதித்தொழில் இல்லையானா வேட்டையாடுதலை ஒரு தொழிலாகவே ஐயன் நினைக்கல. கொல்லாமை, புலால் மறுத்தல் போன்ற அதிகாரங்கள் கொடுத்த ஐயன் எப்படி போய் வேட்டையாடி திங்கிறது சரி என்று சொல்லுவார். அதனால் ஆதித்தொழில் என்பது உழவு தொழில்தான். இந்த சுழலும் பூமியில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவன் சொன்ன பொழுதும் சரி, இன்றும் சரி, இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கழிந்த போதிலும் சரி, உழவு தொழில் பின்னால் தான் இந்த உலகத்தார், உலக மக்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கிறார்கள். எதனால்? சாப்பாட்டுக்கு என்னங்க பண்ணுவோம்? ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தியாவசியமான தேவைகள், முதல் தேவை உண்ண உணவு. அது எப்படிப்பட்ட உணவாக வேணாலும் இருக்கலாம். பச்சையான உணவாக இருக்கலாம், சைவ உணவாக இருக்கலாம், அசைவ உணவாக இருக்கலாம், அல்லது பேலியோ டயட்டா இருக்கலாம். அல்லது பேலியோ டயட்னு சொல்லி சிக்கன் மட்டன் சாப்பிட்டா கூட அந்த உயிரினங்கள்லாம் எதை சாப்பிடுது? தாவரங்களை தான் சாப்பிடுது. அப்ப அது உணவு தொழில் தான்.
அதனால உழவு தொழில் தான் முக்கியமான தொழில். ஏன்னா அந்த உணவு தான் நமக்கு அடிப்படையான விஷயம். இந்த மொபைல் போனையோ அந்த ஸ்டாண்டையோ அந்த லைட்டையோ அல்லது புத்தகத்தையோ எதை வேணா எடுத்துங்க, திங்க முடியுமா நம்ம? இன்னும் செயற்கையான உணவு என்று ஒன்று ஏதாவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா? அந்த உணவு உடலுக்கு நலம் தரக்கூடிய ஒன்றா? யோசிச்சு பாருங்க. அப்ப எல்லா மனிதர்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் அடிப்படை தேவையானது உணவு. உயிர்களுக்கு, மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மற்ற உயிர்களுக்கும் அடிப்படை தேவையானது உணவு. மாமிச பட்சினின்னு இருந்தா அது மிருகபட்சி, அது வந்து தாவர பட்சினி சாப்பிடுது. அப்ப தாவர பட்சினி எதை சாப்பிடுது? தாவரத்தை சாப்பிடுது. அதனால உழவு தொழில்ங்கிறது அடிப்படை தொழில். அது இல்லாமல் எந்த மனிதனும் உயிர் வாழ முடியாது. அதனால்தான் அந்த ஏரை பிடித்துக் கொண்டு, இன்னைக்கு வேணா டிராக்டர் எடுத்துக்கலாம், அந்த மின் உழுவ இயந்திரம், விவசாய உழுவு இயந்திரம், அதை பிடித்துக் கொண்டு செல்லும் உழவனின் பின்னால் உலக மக்கள், உலகத்தார் எல்லாமே போறாங்க. அதனாலதான் எவ்வளவு தடைகள் வந்த பொழுதும், எவ்வளவு தடைகள் அது உழன்ற பொழுதிலும் அந்த உழவு தொழிலே, விவசாயமே முதன்மையான தொழில். அப்போ அந்த காலத்துல, ஐயன் காலத்திலேயே விவசாயத்துக்கு தடைகள் வந்திருக்கு. இந்த காலத்துல மட்டும் தடைகள் இல்லைங்க, அந்த காலத்திலையும் தடைகள் வந்திருக்குது. அதனால உழவு தொழிலை போற்றுவோம், உழவர்களை மதிப்போம் அப்படிங்கிறது தான் ஐயன் சொல்லக்கூடிய மிக மிக அற்புதமான முதல் குறள் உழவுங்கிற அதிகாரத்துல. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினி திரையிட விடியக்கம், சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நாள் ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.